அதர்ஸ் பட நிகழ்ச்சியில் நடிகை கௌரி கிஷனுடன் வாக்குவாதம் ஏற்பட்டது தொடர்பாக மன்னிப்பு கோரியிருக்கிறார் யூடியூபர். அது தொடர்பாக அவரே வீடியோ வெளியிட்டு பேசியதையும் பார்த்தோம். முழு விவரங்களை கேட்டு பெறுவோம். செய்தியாளர் ராஜா இணைகிறார். தகவல்கள் என்ன ராஜா?
வணக்கம். தொண்ணூத்தாறு படத்தில் நடித்து புகழ்பெற்ற நடிகை கௌரி கிஷன் தமிழில் வளர்ந்து வரும் பல படங்களில் நடித்து வருகிறார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என்று நான்கு மொழியிலும் படம் நடித்து வருகிறார். இந்த நிலையில் அவர் நடிப்பில் வெள்ளிக்கிழமை வெளியான அந்த அதர்ஸ் திரைப்படம் சம்பந்தமாக ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றிருந்தது. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இதே போல் அந்த ஒரு கேள்வி நடிகையிடம் அவருடைய வெயிட் என்னன்றது அந்த ஒரு யூடியூபர் ஒரு கேள்வியை முன் வைத்திருந்தார். இதை வந்து அவர் ஹீரோவிடம் தான் நான் கேட்டிருந்தார். ஆனாலும் அந்த இப்ப கதாநாயகி அதை ஒரு பேட்டியில் இது ஒரு தவறான கேள்வி என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக வியாழக்கிழமை நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த யூடியூபருக்கும் நடிகை கௌரி கிஷனுக்கும் உரையாடலும் பொழுது அது வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது. உடல் எடை குறித்த கேள்விக்கும் பெரும் அது சர்ச்சையானது. பிறகு கௌரி கிஷன் தரப்பு அவர் தரப்பு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இது ஒரு பேசும் பொருளானது. தேசிய அளவில் கௌரி கிஷன் விவகாரம் ட்ரெண்டிங் அளவில் பிரச்சனை பூதாகரமாக வெடித்திருந்தது. கௌரி கிஷனுக்கு ஆதரவாக திரைப்பிரபலங்கள், நெட்டிசன்களும் பலரும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். தென்னிந்திய நடிகர் சங்கம், அதே போல அம்மா அமைப்பும், கேரளாவில் உள்ள நடிகர்கள் சங்கத்திற்கான அந்த அம்மா அமைப்பும் ஆதரவாக அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த நிலையில் அந்த யூடியூபர் கார்த்திக் நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட இதில் நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இந்த நிலையில் அவர் தரப்பு ஒரு புதிய வீடியோ ஒன்றை விளக்கமாக கொடுத்திருந்தார். எனக்கு இந்த உள்நோக்கம் எதுவும் இல்லை, அவர் மனசு புண்பட்டு இருந்தால் வருத்தம் தெரிவிப்பதாக அவர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இன்று காலை கூட கௌரி கிஷன் அவரை டார்கெட் செய்வது, குறிவைப்பது எதுவும் நோக்கம் இல்லை, யாரும் அதை செய்ய வேண்டாம் என்றும் அவர் தரப்பு ஒரு அறிக்கை ஒன்றை காலை வெளியிட்டிருந்த நிலையில் யூடியூபர் கார்த்திக் அவர் தரப்பு விளக்கமாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜா.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. Eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.